அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல லாபான் யக்கோபிக்கிடம் தந்திரம் செய்கின்றான் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். இந்த லாபான் யாருங்கிறது போன எபிசோட் பார்த்தவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் லாபான் யக்கோபிடம், நீ என்னிடம் தொடர்ந்து சம்பளம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பது சரியில்லை. நீ எனது அடிமையும் அல்ல, உறவினன். நான் உனக்கு என்ன சம்பளம் தரட்டும் என்று கேட்டான். லாபானுக்கு 2 பெண்கள் இருந்தனர். மூத்தவள் பெயர் லோயாள், இளையவளின் பெயர் ராகோல். ராகோல் மிகவும் அழகானவள். லோயாலின் கண்களோ கூச்சம் உடையவை. யக்கோபோ ராகோலை நேசித்தான். எனவே அவன் லாபானிடம், உங்கள் மகள் ராகோலை மணமுடிக்க நீங்கள் அனுமதித்தால் நான் 7 ஆண்டுகள் உங்களுக்காக வேலை செய்ய தயார் என்றான். அதற்கு லாபான், அவள் வேறு யாரையாவது மணந்து கொள்வதை விட உன்னை மணந்து கொள்வது அவளுக்கும் நல்லது என்றான். அதனால் யக்கோபு அங்கு 7 ஆண்டுகள் தங்கி வேலை பார்த்தான். ஆனால் அவன் ரகோலை நேசித்ததால் ஆண்டுகள் வேகமாக முடிந்துவிட்டன. 7 ஆண்டுகள் ஆனதுமே அவன் லாபானிடம், ரக்கோலை எனக்கு தாருங்கள், நான் அவளை மணமுடிக்க வேண்டும், நான் வேலை செய்ய வேண்டிய காலமும் முடிந்துவிட்டது என்றான். அதனால் அந்த இடத்திலுள்ள எல்லா ஜனங்களும் லாபான் ஒரு விருந்து கொடுத்தான். அன்று இரவு அவன் தன் மூத்த மகள் லோயோலை யக்கோபிடம் அழைத்து வந்தான். இருவரும் பாலியல் உறவு கொண்டனர். லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாலை லோயோலுக்கு வேலைக்காரியாக ஆக்கி இருந்தான். காலையில் எழுந்ததுமே யக்கோபக் இரவு முழுக்க தன்னோடு இருந்தது லோயால் என்பதை அறிந்து கொண்டான். லாபானிடம் சென்று, என்னை ஏமாற்றி விட்டீர்களே, நான் ரக்கோலை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே 7 ஆண்டுகள் கடினமாக உழைத்திருக்கின்றேன், ஏன் என்னை ஏமாற்றினீர்கள் என்று கேட்டான். லாபான், மூத்தவள் இருக்கும்போது இளையவளுக்கு மணம் முடிக்க எங்கள் நாட்டில் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் திருமண சடங்குகள் ஒரு வாரத்திற்கு தொடர்ந்த பின் நான் உனக்கு ரக்கோலையும் திருமணம் செய்து கொள்ள தருவேன். ஆனால் நீ இன்னும் 7 ஆண்டுகள் எனக்கு பணியாற்ற வேண்டும் என்றான். எனவே யக்கோபக் அதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு வாரத்தை கழித்தான். லாபான் ரக்கோலை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். தனது வேலைக்காரியான பில்காலை ராகோலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். யக்கோபக் ராகோலோடும் பாலின உறவு கொண்டான். அவன் லோயாலை விட ராகோலை பெரிதும் நேசித்ததால் மேலும் 7 ஆண்டுகள் அங்கு வேலை செய்தான். இப்ப நம்ம யக்கோபக் இருக்கார்ல, இவருடைய மாமா வீட்டுக்கு இவர் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய மச்சான் ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது அவருடைய மாமா பையன், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தெளிவா, சரி இவன் வந்து நம்ம சொந்தக்காரன், கம்மியான சம்பளத்துக்கு நம்ம வச்சுக்குவோம், சம்பளம் கொடுக்காம இருந்தாலும் பெரிய பிரச்சனை, ரொம்ப நாள் இப்படியே வச்சிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, சரிடா நீ வந்து என்னோட சொந்தக்காரன்டா, உன்னை வந்து என்னோட வேலைக்காரனை பார்க்க முடியல, எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, நீ ஏன் சொல்லு, உனக்கு என்ன சம்பளம் வேணுமோ அதை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. இதை கேட்டோடனே நம்மால் என்ன பண்றாப்ல, எனக்கு பணமா வேணாம், உங்களுக்கு 2 தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, அதுல இளைய தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எனக்கு கட்டி கொடுத்துருங்க அப்படின்றாரு. சரிடா, அவங்கள கட்டி கொடுக்கணும் அப்படின்னா சும்மா கொடுக்க முடியாதுல்ல, நீ ஒரு 7 வருஷம் வேலை பாரு, கண்டிப்பா வந்து என் தங்கச்சியை கட்டி கொடுத்துட்றேன், அதுவும் இளையவளை கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 7 வருஷம் வந்து அங்கே ஒர்க் பண்றாரு. ஒர்க் பண்ணி முடிச்ச உடனே சரி எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவங்களும் கல்யாண சடங்கெல்லாம் முடிச்சுட்டு நைட் வந்து அனுப்புறப்ப வந்து பொண்ணை வந்து மூத்த பொண்ணை அனுப்பிச்சிடுறாங்க, இளைய பொண்ணை அனுப்பாம மூத்த பொண்ணை அனுப்பிச்சிட்டு இவர் அதையும் கவனிக்காம அவங்க கூட வந்து உடல் ரீதியாக இருந்துடுறாப்புல. அந்த முதலிரவுங்கிறது முடிஞ்சிருது. முதலிரவு முடிஞ்சு மறுநாள் காலையில தான் வந்து எந்திரிச்சு பாக்குறாரு ஃபேஸையே, ஐயோ என்னது இது, நம்ம இளையவளை கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா மூத்தவர் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் எங்க மச்சான்ட்ட சண்டை போறாரு. என்னையா அது இப்படி பண்ணிட்டேன், நான் வந்து இளையவளை தானே என் தங்கச்சியை தான் நான் கல்யாணம் பண்ணேன், நீ என்ன அக்கா கறியா வந்து கொடுத்துருக்க அப்படின்னு. இங்க பாருப்பா, இந்த நாடு இல்லை எந்த நாட்டுக்கு போனாலும் அக்கா இருக்கும்போது தங்கச்சிக்கு எப்படியா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பயும் வந்து நான் என் தங்கச்சியை தர்றேன் ரெண்டாவது இளையவளை, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இன்னொரு 7 வருஷம் நீ என்கிட்ட வேலை பாரு, நான் வந்து கண்டிப்பாக வந்து பொண்ணு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஓகே, இன்னொரு 7 வருஷம் தான் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவரும் ஓகே சொல்லிடுறாரு. ஓகே சொல்லிட்டு ஒரு வாரம் வேலை பார்க்குறாருங்க. இப்படி ஒரு வாரம் வேலை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க வந்து இளைய தங்கச்சியை கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம், ரைட்டு நம்ம ஆசைப்பட்ட பொண்ணை வந்து இப்போ கல்யாணம் பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ மேலே பயங்கர பாசமாக இருக்காங்க. ஆக்சுவலி இப்போ அந்த ஆசைப்பட்ட பொண்ணு எப்படி வந்திருக்கு, ரெண்டாவது மனைவியாக வந்திருக்கு. அதனால அவங்க மேலே பயங்கர பாசமாக இருந்து அவங்க மேலேயே வந்து ரொம்ப இதாக இருக்காங்க காதலோட. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும் பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்ப்போம். இப்போ இவ்வளோ நேரமாக நான் வந்து எக்கோபக் நிறைய இடத்த சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அவருடைய பேர் எக்கோபக் இல்லை, நான் மாற்றி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணிட்டு அது யாக்கோ அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த ப்ரொனவுன்சியேஷன், கரெக்டான ப்ரொனவுன்சியேஷனு. ஸோ இனிமே யாக்கோங்கிறதே நான் சொல்லிடுறேன். இந்த யாக்கோ இருக்கார்ல, அவருடைய குடும்ப வரலாறு, அதாவது குடும்பம் பெறுதல், அவர் வந்து என்னென்ன அடுத்து என்னென்ன குழந்தைகள் பிறக்குது, எந்தெந்த மனைவிக்கு எப்படி பிறக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ பார்க்க போறோம். யாக்கோப் லோயோலை விட ரகோலை அதிகமாக நேசிப்பதை கர்த்தர் கண்டார். எனவே லோயோல் மட்டும் கருத்தரிக்குமாறு கர்த்தர் செய்தார். ஆனால் ரகோல் மலடியாக இருந்தாள். லோயோலுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவள் அவனுக்கு ரூபான் என்று பெயரிட்டாள். கர்த்தர் நான் படும் தொல்லைகளை கண்டார். என் கணவன் என்னை நேசிக்காமல் இருந்தார். இப்போது ஒருவேளை அவர் என்னை நேசிக்கலாம் என்று நினைத்தாள். லோயோல் மீண்டும் கர்ப்பமானாள். அவள் இன்னொரு மகனை பெற்றாள். அவனுக்கு சிமியோன் என்று பெயர் வைத்தாள். நான் நேசிக்கப்படாததை கண்ட கர்த்தர் எனக்கு இன்னொரு மகனையும் கொடுத்தார் என்று கூறினாள். லோயோல் மீண்டும் கர்ப்பமாகி இன்னொரு ஆண் குழந்தையையும் பெற்றாள். அவனுக்கு லோவி என்று பெயரிட்டாள். இப்பொழுது என் கணவர் என்னை நிச்சயம் நேசிப்பார், நான் அவருக்கு 3 மகன்களை கொடுத்திருக்கிறேன் என்றாள். லோயோல் மேலும் ஒரு மகனை பெற்றாள். அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். அவள் நான் இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்றாள். பிறகு குழந்தை பெறுவது நின்றுவிட்டது. ரகோல் தன்னால் யக்கோபுக்கு குழந்தை கொடுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டாள். அவளுக்கு தன் சகோதரி லோயோல் மீது பொறாமை வந்தது. யாக்கோபிடம் எனக்கு குழந்தையை கொடும், அல்லது நான் மரித்து போவேன் என்றாள். அவனுக்கும் அவள் மீது கோபம் வந்தது. அவன், நான் தேவன் இல்லை, நீ குழந்தை பெற முடியாததற்கு தேவனே காரணம் என்றான். பிறகு ரகோல் அவனிடம், நீர் என் வேலைக்காரி பில்கோலோடு பாலின உறவு கொண்டால் எனக்காக அவள் ஒரு குழந்தையை பெற்றுத் தருவாள், அவள் மூலம் நான் தாயாக விரும்புகின்றேன் என்றாள். பின் தனது வேலைக்காரி பில்காலை யக்கோபிற்கு கொடுத்தாள். அவன் அவனோடு பாலின உறவு கொண்டான். பில்காள் கருவுற்று ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். ரகோல் மகிழ்ந்து, தேவன் என் பிரார்த்தனையை கேட்டு எனக்கு ஒரு மகனை கொடுத்தார் என்று கூறி அவனுக்கு தான் என்று பெயர் வைத்தாள். இதன் பிறகு பில்காள் மீண்டும் கர்ப்பமுற்று இன்னொரு மகனையும் பெற்றாள். அவனுக்கு ரகோல் நப்தலி என்று பெயரிட்டு, எனது சகோதரியோடு போராட நான் கடுமையாக உழைத்திருக்கின்றேன், நான் வென்றுவிட்டேன் என்றாள். லோயோல் தனக்கு மேலும் குழந்தை இல்லாததை கவனித்தாள். மேலும் குழந்தை வேண்டும் என்று தன் வேலைக்காரி சில்பாலை யகோபுக்கு கொடுத்தாள். பிறகு சில்பாலுக்கும் ஒரு மகன் பிறந்தான். நான் பாக்கியசாலி என்று லோயோல் மகிழ்ந்தாள். பின் அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள். சில்பாள் மேலும் ஒரு மகனை பெற்றாள். லோயோல், நான் மேலும் மகிழ்ச்சி அடைகின்றேன், என்னை பார்க்கும் பெண்களும் மகிழ்ச்சியுடன் அழைப்பார்கள் என்று எண்ணினாள். எனவே அவள் அவனுக்கு அசோர் என்று பெயரிட்டாள். கோதுமை அறுவடை காலத்தில் ரூபன் வயலுக்கு போனான். அங்கு சில புது வகையான மலர்களை கண்டான். அதை பறித்து கொண்டு தன் தாயான லோயோலிடம் வந்தான். ரகோல் இதை பார்த்து, உன் மகன் கொண்டு வந்த மலர்களில் சிலவற்றை எனக்கு கொடு என்று கேட்டாள். அதற்கு லோயோல், ஏற்கனவே என் கணவனை எடுத்துக் கொண்டிருக்கிறாய், இப்பொழுது என் மகன் கொண்டு வந்த மலர்களையும் எடுத்துக்கொள்ள பார்க்கின்றாயா என்று மறுத்தாள். ஆனால் ரகோல், நீ அந்த மலர்களை கொடுத்தால் இன்று இரவு நீ யக்கோபோடு பாலின உறவு கொள்ளலாம் என்று சொன்னாள். யக்கோபோ அன்று இரவு வயலில் இருந்து திரும்பினான். அவனை லோயால் போய் சந்தித்து, இன்று இரவு நீங்கள் என்னோடு தூங்க வேண்டும், நான் அதற்கு என் மகன் கொண்டு வந்த மலர்களை கொடுத்திருக்கிறேன் என்றாள். அவன் அன்று இரவு அவளோடு இருந்தான். தேவன் லோயோலை மீண்டும் கர்ப்பவதியாக அனுமதித்தார். அவள் ஐந்தாவது மகனை பெற்றாள். லோயோல், நான் என் கணவனுக்கு வேலைக்காரியை கொடுத்தால் தேவன் எனக்கு பரிசு கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ந்தாள். அவள் தன் மகனுக்கு இஸ்கர் என்று பெயரிட்டாள். லோயோல் மீண்டும் கர்ப்பமாகி ஆறாவது மகனையும் பெற்றாள். லோயோல், தேவன் எனக்கு அற்புதமான பரிசை கொடுத்திருக்கிறார், இப்பொழுது யக்கோப் என்னை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார், நான் அவருக்கு 6 மகன்களை கொடுத்திருக்கிறேன் என்று மகிழ்ச்சி அடைந்தாள். அவனுக்கு சோபுலோன் என்று பெயரையும் வைத்தாள். பிறகு அவள் ஒரு மகளையும் பெற்றாள். அவளுக்கு தீனாள் என்று பெயரையும் வைத்தாள். பிறகு தேவன் ரகோலின் பிரார்த்தனையை கேட்டு அவளுக்கு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுத்தார். அவள் கர்ப்பமாகி ஒரு மகனை பெற்றாள். தேவன் எனது அவமானத்தை அகற்றி ஒரு மகனை தந்துவிட்டார் என்று மகிழ்ச்சி அடைந்தாள். அவள் தன் மகனுக்கு யோசோப் என்று பெயர் வைத்தாள். ஆக்சுவலி இவர் வந்து என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த யக்கோப் இருக்கார்ல, இவருக்கு வந்து 2 பொண்டாட்டி, அதாவது வந்து முதல்ல அக்காவை கொடுத்துட்டாங்க, வேற வழி இல்லாம அவங்க கூட வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ தங்கச்சியும் கல்யாணம் பண்ணாரு. ஆனா அவர் ஆக்சுவலி லவ் பண்ண தங்கச்சியை, பட் கல்யாணம் பண்ண வச்சு அக்கா. இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து பயங்கரமா வந்து தங்கச்சி மேல பாசமா இருக்கும்போது அக்காவுக்கு வந்து ஒரே வருத்தமா இருக்கு. என்னடா அது, என்னுடைய வாழ்க்கை வந்து என்னுடைய தங்கச்சியே பறிச்ச மாதிரி ஆயிருச்சே அப்படின்ட்டு ஒரு மன வருத்தம் இருக்கும்போது அவங்க வந்து கர்த்தர்ட்ட வேண்டுறாங்க. வேண்டப்ப அவர் வந்து பாக்குறாரு, சரி ஓகே, இவங்களுக்கு வந்து நம்ம நல்ல குழந்தையை கொடுத்துருவோம், கொஞ்சம் குழந்தையை கொடுத்துட்டா கண்டிப்பா புருஷனுடைய அந்த மைண்ட் மாறும்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கர்த்தர் வந்து அடுத்தடுத்து மூத்த தாரத்துக்கு வந்து 4 குழந்தையை கொடுத்துட்றாப்புல. அதாவது 4 ஆம்பளை பசங்களை கொடுத்துட்டாரா, ஆனா இதுல இன்னொரு இது என்ன தெரியுமா, இப்படி மூத்த தாரத்துக்கு குழந்தை கொடுக்கவுமே அவங்களுக்கு வந்து ஒரு பெருமை, ஒரு மகிழ்ச்சி. சரி நம்ம வந்து நம்ம புருஷனோட குழந்தையை பெற்று கொடுத்துட்டோம், அதனால நம்ம மேல ஒரு பாசம் வைப்பாருன்றது அவங்க மைண்ட்ல இருக்கு. அதே நேரத்துல இளையவங்க தங்கச்சிக்காரங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. என்னடா இது இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி புருஷன்ட்ட போய் சண்டை போடுறாங்க. இங்க பாருங்க, எனக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு ஒரு குழந்தைய நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு புருஷன்ட்ட சண்டை போடும்போது அவர் சொல்ற, ஏமா நான் என்ன கடவுளா உனக்கு குழந்தை கொடுக்குறதுக்கு, என்னால நான் முயற்சியை தான் நான் பண்ண முடியும், உன் கூட சேர்ந்து பாலியல் உறவு வேணா வச்சுக்கலாம், மற்றபடி என்னால என்ன பண்ண முடியும் சொல்லு, அதுக்கு மேல குழந்தை கொடுக்கறதுங்கிறது அந்த கர்த்தரை பொறுத்ததுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாப்புல. இந்த ஸ்டேஜ்ல அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி ஓகே, உன்னால எனக்கு வந்து கர்த்தர் கொடுக்கல ரைட், என்னோட வேலைக்காரி இருக்கால, நான் அவளை வந்து உனக்கு அனுப்புறேன், நீ அவ கூட செக்ஸ் வச்சுக்கோ, வச்சுக்கிட்டு அவ மூலமா எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்னு கேட்கறப்ப இவரும் ஓகேவும் சொல்லிடுறாரு. அதே நேரத்தில் அவங்களும் வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மூலமா அந்த குழந்தை பிறந்தனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மூத்த தாரம் இருக்காங்கல்ல அக்காக்காரங்க, அவங்களோட பையன் வந்து தோட்டத்துக்கு போயிருக்கான். சரியா, மூத்த பையன் தோட்டத்துக்கு போனப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க ஒரு பூ வந்து பறிச்சுட்டு வரான். பூ பறிச்சுட்டு வரும்போது அந்த பூவை பார்த்து தங்கச்சிக்காரங்க, அக்கா இந்த பூ நல்லா இருக்கு, எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்கிறப்ப, அதெல்லாம் முடியாதுடி, ஆல்ரெடி நீ வந்து என் புருஷனையும் வந்து கல்யாணம் பண்ணிட்ட, என் வாழ்க்கையும் பங்கு போட்டுட்ட, இனி இந்த பூவையும் பங்கு போடுறியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவங்க வந்து சண்டை போடுறாங்க. அதாவது வார்த்தையிலே தாக்குறதுங்கிற மாதிரி தாக்கிட்டாங்க. அதை இருந்தாலுமே அந்த இளையவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி அப்போ ஒரு டீல் வச்சுக்கலாம், நீ இந்த பூவை எனக்கு கொடுத்த அப்படின்னா இன்னைக்கு நைட்டு நீ வந்து புருஷன் கூட இருக்கலாம், அதாவது நீ போய் இன்னைக்கு நைட்டு அவங்க கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களுக்கும் இந்த டீல் நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூவையும் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி போய் புருஷனை பார்த்து, இங்க பாருங்க இன்னைக்கு நைட்டு நீங்க என் கூட தான் இருந்தாகணும், நான் அந்த மாதிரி பூவெல்லாம் கொடுத்து டீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவர் இருக்காப்புல. மறுபடியும் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அப்பயும் ஒரு 4-5 கிட்டத்தட்ட ஒரு 2-3 குழந்தைகள், ஆண் குழந்தை பிறக்குது, ஒரு பொண்ணும் பிறக்குது. இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகுதுன்னா, அவங்களும் எனக்கு இது பத்தாது, இன்னும் குழந்தை வேணும், அதனால ஏன் வேலைக்காரியும் கொடுக்குறேன், அவன் மட்டும் தான் வேலைக்காரியை கொடுப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்காரியை அனுப்பிச்சு அவ மூலமாகவும் ஒரு 2-3 குழந்தையை பெற்றுக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10-15 குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க. இப்போ என்ன கூத்துனா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆக்சுவலி மூத்த தாரத்துக்கு குழந்தை ஆல்ரெடி 2-3 குழந்தை பிறந்துருச்சு, அவங்க எதுக்காக வந்து வேலைக்காரியை அனுப்புறாங்கன்னா புரியல. இவரும் ஓகே பண்ணி ஒத்துக்கிட்டாரு. சில ஆண்கள், அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் என்னோட கான்செப்ட் என்னோட மைண்ட்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னா அது நம்ம மனைவி கூட தான் இருக்கணுமே தவிர மற்ற பெண்களோட உடலுறவு வச்சுக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு வேஸ்ட்டுங்கிறத விட அது வந்து ஒரு தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நீங்க கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்க இந்த விஷயத்துல. ஸோ அந்த காலத்துல இப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய இது கிடையாது, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். ஓகே மக்களே, இன்னைக்கான காணொலி முடிஞ்சது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.